Hi hello friends, welcome back to Vanaja Arumugam. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான ஒரு சைட் டிஷ் தாங்க பண்ண போகிறோம். இது வந்து காலிஃப்ளவர் எக் பொரியல். காலிஃப்ளவரையும் முட்டையும் வச்சு நம்ம சூப்பரான டேஸ்டியான ஒரு பொரியல் பண்ண போகிறோம். இது எப்படி பண்ண போகிறோன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இந்த பொரியல் செய்கிறதுக்கு காலிஃப்ளவரை வந்து சுடுதண்ணியில் போட்டு வைக்கலாம். இப்போது வாஷ் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை நம்ம இது மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம் பொடி பொடியாக. இதோடு சேர்த்து ரெண்டு பச்சை மிளகாவும் கட் பண்ணியிருக்கோம். இப்போ தக்காளியும் ரெண்டு தக்காளி வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதுக்கு வந்து நான் நாலு முட்டை எடுத்துருக்குறோம். அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி. இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பேன் நல்லா ஹீட் ஆனோன்னா ஆயில் ஊற்றிக்கோங்க. இந்த ஆயிலும் ஹீட் ஆகட்டும். பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். இந்த பெருஞ்சீரகம் பொரிஞ்சோடனே நம்ம க பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த வெங்காயம் பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா நம்ம எண்ணெயிலே வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கி கொஞ்சம் வந்து அந்த கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் வதக்கி விட்ருவோம். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த பொரியல் வந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அந்த வெங்காயமும் வந்து ஈவனாக அதில் மிக்ஸ் ஆகியிருக்கும், அந்த பச்சை வாசனை இல்லாமல். இப்போ வந்து நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை இதோடு சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியும் நல்லா குக் ஆகணும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ அந்த வந்து நல்லா ம வெங்காயமும் தக்காளியும் வந்து நல்லா குக் ஆகி ஒரு கிரேவி மாதிரி வரணும். அப்போ வந்து நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் அதுக்கு. இப்போ இதில் தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை இதோட சேர்த்து நம்ம வேக விட்டுக்கலாம். இதோட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அடி பிடிக்காமல் கிளறி விட்டுட்டு கொஞ்சம் நல்லா வெந்துருட்டும். இது நம்ம பொடிசாக கட் பண்ணி இருக்கறனால சீக்கிரம் வெந்துடும். இதுக்கப்புறமா நம்ம வந்து மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காலிஃப்ளவருக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு கொஞ்சம் சேர்த்து வேக விடணும்.
இப்போ நம்ம கொஞ்சமாக இந்த காய் வேகிறதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி இந்த காலிஃப்ளவரை வேக வச்சுக்கலாம். சட்டுன்னு வெந்துடும். ஏன்னா நம்ம பொடிசாக கட் பண்ணி இருக்கிறதுனால ஏற்கனவே வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கி. இப்போ இந்த காயோட மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனும் ம மஞ்சத்தூள் உப்பு எல்லாமே சேர்த்து வேக வச்சாச்சு. இப்போ இது வந்து நல்லா ட்ரை ஆகிடுச்சு, பொரியல் மாதிரி தண்ணியெல்லாம் உறிஞ்சிட்டு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து முட் எடுத்து வச்சுருக்க முட்டையை இதில் ஒன்று ஒன்றா வந்து நம்ம சேர்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ இந்த பொரியலுக்கு வந்து நாங்கள் நாலு முட்டை எடுத்துருக்குறோம். உங்களுக்கு எத்தனை தேவைப்படுதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நாலையும் உடச்சி ஊற்றிட்டு இதை லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி விடணும். இந்த காலிஃப்ளவர், தக்காளி, வெங்காயம், இந்த முட்டை எல்லாம் சேர்ந்து ஒன்றா ஈவனாக குக் ஆகணும். அப்போ தான் வந்து அது பொரியல் மாதிரி அது வந்துடும். இப்போ வந்து நம்ம இந்த முட்டை ஊற்றிருக்கிறதுனால இதுக்கு தகுந்த மாதிரி உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். இதோட லைட்டாக தூளும் நம்ம போட்டுக்கலாம். போட்டு சிம்மில் வச்சு கிளறி விடுங்க. இந்த ஸ்டேஜ் பாருங்கள், இப்போ வந்து நல்லா ரெண்டுமே ஈவனாக வெந்து பொரியல் கண்டிஷனுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம இனி இறக்க போகிற நேரத்தில் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி நம்ம இதை இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, காலிஃப்ளவர் முட்டை பொரியல் முடிச்சிடலாம். சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம்.
டேஸ்ட்டாகவும் இருக்குது.
இந்த மாதிரி டேஸ்டான ஈஸியான ஒரு பொரியல் வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஸ்கூலுக்கும் நீங்கள் வந்து டிஃபன் பாக்ஸுக்கு செஞ்சு கட்டி கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை நான் இப்போ நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். இப்போ எங்கள் வீட்டில் இது வந்து நாங்கள் சாம்பார் வச்சுட்டு சைட் டிஷ்ஷாக தான் இந்த பொரியல் பண்ணியிருக்கோம். நாங்கள் கத்திரிக்காய் கொத்தவரங்காய் சாம்பார். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பொரியல் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. எல்லா குழந்தைங்களுக்குமே இது பிடிக்கும். நீங்கள் இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.